நரக நெருப்பின் முன் அவர்கள் நிறுத்தப்படும் போது நபியே நீர் அவர்களை பார்த்தால் நாங்கள் உலகத்திற்கு திரும்ப அனுப்பப்பட வேண்டுமே, அவ்வாறு செல்லும் வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தால் எங்கள் இறைவனின் வசனங்களை நாங்கள் பொய்யாக்காமல் நம்பிக்கையாளர்களில் ஆகிவிடுவோம் என்று அவர்கள் புலம்புவார்கள். அங்கே மறுமையில் வந்துட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க? நாங்கள் உலகத்திற்கு திரும்ப அனுப்பப்பட வேண்டுமே, மறுபடியும் அங்கே போயிருக்கணுமே, நாங்கள் அல்லாஹ்வுடைய வசனங்களை பொய்யாக்காமல் நம்பிக்கையாளர்களாக இருப்போமே. அப்போது அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அன்னைக்கு அந்த காட்சியை இப்போவே அல்லாஹ் படம் பிடிச்சி காட்டுறான். சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளுமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த இடத்துல சொல்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் எப்படிப்பட்டது தெரியுமா? உளமாற சொல்கிற ஸ்டேட்மெண்ட். ஆஹா, துனியாவுடைய வாழ்க்கை இவ்வளோதான் ஆயிருச்சு, பெரிய சோதனையில் நாங்களே மாட்டிக்கிட்டோமே, ஒன்றும் இல்லாமல் போயிருச்சே, இப்படி ஆயிட்டோமே. இப்போ என்ன அந்த இடத்துல இப்போ இமேஜ் விட்டு கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? அந்த அந்த கௌரவம், அந்த தொழில் தர்மம், அந்த ஜமாத் தர்மம், அது எல்லாத்தையும் விட்டுட்டாங்க பார்த்தீங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து இமேஜ் வந்து விட்டு கொடுக்கறதுக்கு தயாராகிட்டாங்க பார்த்தீங்களா? அப்போ இதை தான் இங்கே செய்யுங்கிறான்ல. இப்போது பொதுவாக ஹக்கு பாத்தில்னு வச்சுங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து 40 வயசு வரைக்கும் ஒரு கடவுள் விஷயத்தில் ஒரு தவறான கொள்கையில் வாழ்கிறார். அதுதான் சரின்னு நினச்சி நிறைய பேர்கிட்ட அதை சொல்லியிருப்பார். 40வது வருஷத்தில் அவருக்கு சத்தியம் வந்து சேருது. அதுக்கப்புறம் அவர் 41வது வயசில் அவர் வேற ஒரு வாழ்வியலுக்கு திரும்பினதுக்கப்புறம் மக்கள் அந்த 40 வருஷம் அவரோட பயணம் சேர்ந்து போயிருப்பாங்கள்ல, அவங்களோட அவர் வாழ்க்கை கழிச்சிருப்பார்ல, பல விஷயங்களை சேர்ந்து செஞ்சுருப்பாங்கள்ல. அப்போ அந்த டைமில் வந்து மக்கள் கேட்பாங்க இல்லையா, என்னப்பா போன வருஷம் என் கூட தண்ணி அடித்தா இன்றைக்கி வந்து தண்ணி அடிக்கிறது தப்புங்கிற, ஏன் போன வருஷம் என்ன அப்படின்னா அவர் என்ன சொல்லுவார்? போன வருஷம் அறிவு இல்லாமல் இருந்தேன், அல்லாஹ் எனக்கு அறிவை கொடுத்துட்டான், அதனால் நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னா. அதுக்கப்புறம் என்னம்மா, அப்போ போன வருஷம் அறிவு இல்லாமல் இருந்தியா, அப்போனா நீ கடை வச்சிய அதுவும் தப்பா, நீ சம்பாரிச்சியா அதுவும் தப்பா, அந்த சொத்தெல்லாம் எனக்கு கொடுத்துரு, ஆர்குமெண்ட்டு இதெல்லாம் நொரண்டா பேசுவாங்க. அப்போ அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், புரியுதா? இதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு பயந்துட்டு பேசாமல் இப்படியே இருந்துடலாம், இப்படி 4 பேர் கேட்பானே அப்படின்னு வாழ்கிறது நல்லதா? அந்த இமேஜ் இங்கே அசிங்கப்படுறதை நாம் வந்து அவாய்ட் பண்ணால் அங்கே அசிங்கம் இந்த மாதிரி படணும். இதுதான் நான் சொல்லுவேன் எப்போவுமே. ஏன்னா முஸ்லீம்கள் ஏன் வந்து இந்த சப்ஜெக்டை அவ்வளோ சீக்கிரம் உள்வாங்க மாட்டேங்கிறாங்கன்னா, ஏன்னா அவங்க அவ்வளோ தூரம் குஃபுரில் ட்ராவல் பண்ணி போயிட்டாங்க.
அதே சமயம் நீங்கள் மற்ற சமய மக்களை நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அவங்க 60 வயசு வரைக்கும் வேறு வாழ்க்கையில் வந்தால் கூட அதுக்கப்புறம் நீங்கள் 61வது வயசில் இஸ்லாத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். 60 வருஷம் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை அறிவு இல்லாத வாழ்க்கை, முட்டாள்தனமான வாழ்க்கை, நேர்வழி இல்லாத வாழ்க்கை, இருளில் வாழ்ந்த வாழ்க்கைன்னு அவங்க வந்து ஷஹாதத் சொல்லிட்டு வரணும். ஆனால் நீங்கள் திருந்த மாட்டீங்க. இல்லை எப்படி? நீங்கள் ஒரு கொள்கையில் இருந்துட்டு இன்னொரு கொள்கைக்கு நீங்கள் திரும்ப மாட்டீங்க. நான் வழிகட்டவனாக இருந்தேன், நான் வந்து கிளாரிட்டி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருந்தேன், எனக்கு வந்து அல்லாஹ் வந்து தெளிவை கொடுத்துட்டான் அப்படின்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே நேர்வழியில் இருந்தீங்க. நீங்கள் பிறக்கும் போதும் நேர்வழி, நீங்கள் வாழ்ந்ததும் நேர்வழி, என்ன நாளைக்கும் நீங்கள் நேர்வழி தான். நேற்று இன்று நாளை உங்களுக்கு கிடையவே கிடையாது. நேற்று ஒரு ஸ்டாண்டு, இன்றைக்கி ஒரு ஸ்டாண்டு, நாளைக்கு ஒரு ஸ்டாண்டுன்னு கிடையாது. நமக்கு பர்மனண்ட்டு ஒரே ஸ்டாண்டுங்க. ஏன்னா நான் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவன். எப்படி நம்ம வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட வானத்திலேருந்து குதிக்கப்பட்டது. அதை இந்த மாதிரி இமேஜ் பார்த்துட்டு முரண்டு பிடிக்கிறாங்களே, இவங்களுக்கு தான் மறுமையில் அல்லாஹ் இழிவுபடுத்துவான். ஒழுங்காக குரானை ஆய்வு பண்ணுங்க. மௌலானா மௌதூதி சொல்கிறாங்க, இஸ்ரார் அஹமது சொல்கிறாங்க, இதெல்லாம் பார்க்காதீங்க. குரானை ஆய்வு பண்ணுங்க, நேர்மையாக உட்காந்து பாருங்கள், உங்களுக்கு கிடைச்ச தகவல்களை சரி பாருங்கள். உங்களுக்கு யார் உங்கள் காலத்தில் வந்து தாவா செஞ்சாங்களோ, யார் உங்கள் காலத்தில் வந்து உங்களுக்கு பக்கத்தில், இப்போது நான் வந்து பேசுகிறேன், அது வந்து மக்கள்கிட்ட அப்படியே போய் சேராது, புரியுதா? அதை பார்த்துட்டு ஒருத்தர் போய் தாவா செய்வார், அவர் அவருடைய விதத்தில் எடுத்து ப்ரெசென்ட் பண்ணுவார். அவர் அற்பமாக நினைப்பாங்க, நினச்சிட்டு என்ன இவன் ஒரு ஆளா, இவன் பேக் கடை வச்சுருக்கான், இவன்லாம் ஒரு சுண்டாகா, இவன் இப்போ இவன் என்ன எங்கள் அஜரத்து வந்து 5 வருஷம் படித்து கற்றுக்காத தீனை வந்து இவன் வந்து பேகு தைச்சிட்டு துனியாவில் வேலை செஞ்சுட்டு இவன் வந்து என்கிட்ட வந்து தாவா செய்கிறானா, இவனும் நானும் ஸ்கூல்மேட்டு, இவன் துனியாவின் பக்கம் போகும்போது நான் மதரசாவின் பக்கம் போனவன், இப்போ வந்துட்டு என்னை வந்து பாடம் நடத்துகிறான் அப்படின்னு அந்த அந்த ஒரு வெத்து இமேஜுக்காக இவ்வளோ பெரிய நஷ்டத்தை வந்து வாங்க போகிறீங்களா? அல்லாஹ் சொல்கிறான், மாறாக இதற்கு முன்னர் அவர்கள் தங்களுக்குள் மறைத்து வைத்திருந்தது தான் அவர்களிடம் தென்பட்டது. ஏனென்றால் அவர்கள் இவ்வுலகத்திற்கு திரும்ப அனுப்பப்பட்டால் அவர்களுக்கு தடை செய்திருந்தவற்றின் பக்கமே மீண்டும் செல்வார்கள். நிச்சயமாக அவர்கள் பொய்யர்கள் தான். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், இப்போ அவங்க கண்ணு முன்னாடி அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க. எது? இந்த கொடூரத்தை பார்க்குறாங்க. அந்த விசாரணை நாளுங்கிறது எப்படிப்பட்டது, அல்லாஹ் எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்குறான், நரகம் எவ்வளோ கொடூரமானது, குற்றவாளிகள் எப்படி மன்னிப்பு வழங்காமல் கதற கதற இரக்கம் இல்லாமல் நரகத்தில் வீசப்படுறாங்க. இந்த ஸ்டேஜில் இருந்துக்கிட்டு இந்த சொல்கிற வார்த்தை இது.
அதே நாளைக்கு உலகத்துக்கு போனால் அங்கே மறுபடியும் அந்த திரை இருக்கும். இந்த துனியாவில் திரை இருக்கும். பார்த்தா ஒன்றும் இப்போ நம்ம கனவுல பார்ப்போம். கனவுல பார்த்தோம்னா பயங்கரமான ஒரு பிரச்சனையில் போய் மாட்டுற மாதிரி ஒரு கனவு பார்ப்போம். எந்திரிச்சு ஐயோ அப்பா அப்படி அப்படிம்போம். எந்திரிச்சு பார்த்தோம், தூக்கத்துலேருந்து எந்திரிச்ச உடனே பார்த்தோம்னா அச்சி கனவா ஒன்றும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு நிம்மதி வந்துடும். அது மாதிரி இந்த கனவுலேருந்து மீண்டும் மறுபடியும் இங்கே வந்து இறக்கி விடப்பட்ட மாதிரி ஆயிரும். மறுபடியும் இங்கே வந்தவொடனே பார்த்தோன்னா, என்ன தலைவரா நல்லா இருக்கேன்னு, நான் தலைவனா அப்படியா, ஏ வாங்கப்பா போகலாம் அப்படின்னு அதிலே மறுபடியும் ஜாயின் பண்ணி கண்டினியூ ஆயிடுவாங்க. அது சாக்கு. அதுதான் நல்லா சொல்கிறான். இந்த திரைகளை இப்போ நம்மளும் என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு முன்னாடி இருக்கிற இந்த திரைகள் இருக்குது பாருங்க. அல்லாஹ்வுடைய அரசாங்கம் திரை கப்பால் இருக்குது. இந்த பூமியில் திரை ஒன்று தொங்கிட்டு இருக்குது, பர்சக் இருக்குது. இந்த திரையை நம்ம மைண்ட் பண்ண வேண்டாம். ஹக்கு எது தெரிஞ்சது நம்ம வந்து என்ன பண்ணணும், ஏற்றுக்கணும். அதனால் அல்லாஹ் இங்கே என்ன சொல்கிறான், மீண்டும் இவங்க திரும்பி போனால் கூட அதே நிலையை கண்டினியூ பண்ணுவாங்க. ஏன்? ஏன்னா திரை இருக்கும். மேலும் இவ்வுலகத்தில் நாம் வாழ்வதை தவிர வேறு வாழ்க்கை இல்லை, ஆகவே இறந்த பின் நாம் உயிர்ப்பிக்கப்பட மாட்டோம் என்று அவர்கள் கூறுகின்றனர். ஏன் இந்த நிலைமை அப்படின்னா, உலகத்தில் இவங்க வாழும்போது எப்படி இருந்தாங்கன்னா, இந்த உலக வாழ்க்கை மட்டும்தான் வாழ்க்கை, இது நாம் உயிர்ப்பிக்கப்பட மாட்டோம் என்று அவர்கள் கூறுகின்றனர். இந்த இடத்துல முஸ்லீம்கள் ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்குவாங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் தான் இப்படி சொல்கிறது இல்லையே அப்படின்ட்டு. புரியுதா? அப்போது இந்த இடத்துல எப்படிப்பட்டவங்கன்னா, இது நீங்கள் வந்து வாயால் நிராகரிக்கிற அந்த விஷயத்தை மட்டும்தான் நாம் செய்ய மாட்டோம். ஆனால் செயலால் நாம் நிராகரிக்கிறவங்க தான். தொழுகை உதாரணத்துக்கு தொழுகை எடுத்துக்குவோம். தொழுகை நம்மளை வந்து அல்லாஹ் குற்றம் பிடிப்பான், அதுக்கு பதிலாக நமக்கு நரகம் இருக்குன்னு முஸ்லீம்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் மறுமை நாள் இருக்குங்கிறதும் முஸ்லீம்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எத்தனை முஸ்லீம்கள் இன்றைக்கி தொழுறாங்க? எத்தனை முஸ்லீம் தொழுறாங்க? அப்போனா என்ன அர்த்தம்? என்ன மீனிங் என்ன? உங்களுடைய செயலுக்கு மீனிங் என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மறுமைன்னு ஒன்று வரப்போகிறது கிடையாது. எனக்கு எதுக்கு நரகம் வரப்போகுது, நான் எதுக்கு நரகத்துக்கு போக போகிறேன்? அப்படியே எந்திரிச்சாலும் இவ்வளோ பெரிய கூட்டம் நாங்கள் இருக்கோம், ஒரு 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 டீல் பேசுவோம் அல்லாட்ட. என்ன அல்லா, என்ன நீ 5 நேரம் தொழுது சொல்லிட்ட பார், நீ கஷ்டமான வேலையை சொன்ன, எத்தனை பேர் செஞ்சுருக்காங்கன்னு பாரு, 5% பேர் தான், 95% பேர் தொழுவல. அப்போனா என்ன அர்த்தம்? You are wrong. எங்களால் முடியாத ஒரு பணியை எங்கள் மேலே நீ திணிச்சிருக்க, அதனால் நீ என்ன பண்ணு, நீ தப்ப ஒத்துக்கோ. எப்படி நீ தப்ப ஒத்துக்கோ, நாங்கள் மெஜாரிட்டியாக இருக்கோம், நரகத்தில் போடுற வேலையெல்லாம் வேண்டாம், நாங்கள் பெரிய கூட்டம் அப்படின்னு நீங்கள் அதான் இதெல்லாம் தான் அதோடைய சப்கான்ஷியஸ் மெசேஜ். ஏப்பா தொழுவாமல் இருக்கிற அப்படின்னா அவனை நிறுத்தி வச்சு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கேள்வி கேளுங்க பாருங்க, அவன் வாயிலேருந்து கிளறிட்டே இருக்கும் பாருங்க, வரும். ஏன்டா தொழுவுறது இல்லை? இல்லைங்க தொழுவுறீங்க, டைம் ஆகுதுங்க. சரிப்பா டைம் இல்லைன்னு தொழுவுல, சரி மறுமையில் போனால் என்ன போடும், அதெல்லாம் பார்த்துக்கலாங்க போங்க. டேய் என்ன பண்ணுவோம் அது சொல்கிறா, ஏன் நான் மட்டுமா தொழுவாமல் இருக்கேன், எத்தனை பேர் தொழுவாமல் இருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வழி இருக்கும் அப்பா, புரியுதா? எத்தனை பேரை தூக்கி நரகத்தில் போட்டுருவான்ல? எல்லாரையும் போட்டுற முடியுமா? நரகத்தோட நெருப்பு அணைஞ்சிராது. என்ன நினச்சிட்டு எங்களையெல்லாம் போட்டு மிரட்டிட்டு இருக்கீங்க நீங்கள்? நீங்கள் 5 பேர் மட்டும் தொழுதுட்டிங்கன்னா முடிஞ்சிருமா? சொர்க்கம் திறந்து விடப்பட்டுரும், நரகம் திறந்து விடப்பட்டு நீங்கள் 5 பேர் இப்படி போயிடுவீங்க, நாங்கள் 95 பேர் இப்படி போயிடுவோமா? கேட்டிங்கன்னு வைங்க, எவ்வளோ பெரிய காஃபிருங்கிறது வாயிலேருந்து வந்துடும். ஸ்டேட்மெண்ட்டாக வேணும்னா ஒவ்வொரு தொழுகை போகாதவங்களையும் கூப்பிட்டு ஒரு நேர தொழுகை விட்டால் கூட அவங்க என்ன கூப்பிட்டு கேளுங்க பாருங்கள், அதுக்கு இதுக்கு என்ன ஜஸ்டிஃபிகேஷன் வச்சுருக்க சொல்லு பார்ப்போம் அப்படின்னு கேளுங்க பாருங்க, சொல்லிடுவான். கடைசியாக இங்கே தான் வந்து நிற்பான். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், இவ்வுலகில் நாம் வாழ்வதை தவிர வேறு வாழ்க்கை இல்லை. பாடா இருக்கிற ஒரு லைஃப்பை அதை போய் என்ஜாய் பண்ணுறதை விட்டுட்டு தேவையில்லாமல் என்னென்னமோ போயிட்டு போவியான், இருக்கிறத சிறந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு அப்படியே போவியான். அதில் இந்த கேட்டகரி, இந்த மறுமையை நம்பாதவங்களை பொறுத்த வரைக்கும் பல கேட்டகரி இருக்குது. அல்லாவை நம்பாத ஒருவன் ஒரு கேட்டகரி, அல்லாவை நம்பி மறுமையை நம்பாதவன் ஒரு கேட்டகரி, அல்லாவையும் மறுமையும் நம்பி நபியை நம்பாதவங்க ஒரு கேட்டகரி. கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, யூதர்கள் இருக்காங்க. அல்லாவையும் மறுமையையும் நபிமார்களையும் நம்பி நபிக்கு உதவி செய்யாத கூட்டமும் இருக்குது. அந்த நபிக்கு உதவி செய்யல அவனையும் மறுமையும் நம்பலைன்னு அர்த்தம். ஏன்னா அந்த குர்ஆன் வசனம் இருக்குல்ல, இந்த நபிக்கு நான் ஒரு உதவி செஞ்சிருக்க கூடாதா, ஐயையோ அல்லாவுக்கு அழகிய கடன் கொடுத்துருக்க கூடாதா, அல்லாவுக்கு உதவி செய்திருக்க கூடாதா, அல்லாவுடைய தீனுக்கு உதவி செய்திருக்கக்கூடாது, அல்லாவுடைய தீன் பலமாக இருந்ததுன்னு நீங்கள் நம்பிட்டீங்கன்னா நீங்கள் எந்த வகையில் உதவி செய்ய போகிறீங்க? நீங்கள் செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்ட்டீங்க, அப்புறம் என்ன செய்ய போகிறீங்க நீங்கள்? புரியுதா இல்லையா? உங்கள் வீட்டு இப்போ லைன் வீடுன்னு வச்சுக்கங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறது 4 குடம், தண்ணி வந்துருச்சுன்னு கூப்பிட்றான்.
நீங்கள் ரியாக்ட் பண்ணல அப்படின்னா மீனிங் என்ன அர்த்தம்? எங்கள் வீட்டுக்கு தண்ணி தேவையில்லைங்க, ஆல்ரெடி நாங்கள் வச்சுருக்கோம் அப்படிங்கிறது தானே மீனிங்கு, அதுதானே மீனிங்கு. அப்போ நீங்கள் நம்பலை அப்படிங்கிறது தான் இது மீனிங்கு கொண்டு போய் போகும். புரியுதா? இவ்வாறு கூறும் அவர்கள் உயிர்ப்பிக்கப்பட்டு தங்கள் இறைவனுக்கு முன் நிறுத்தப்படும் பொழுது நபிய நீர் அவர்களை காண்பீராயின் அது சமயம் இறைவன் அவர்களை நோக்கி இது உண்மை அல்லவா என கேட்பான். அல்லாஹ் கேட்பான், இது மறுமை நாள் தான் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்கள நோக்கி கேட்பான், இது உண்மை அல்லவா என்று கேட்பான். அதற்கு அவர்கள் எங்கள் இறைவனே உண்மைதான் என கூறுவார்கள். அதற்கு அவன், இதை நீங்கள் நிராகரித்து கொண்டிருந்ததன் காரணமாக நரகத்தின் வேதனையை நீங்கள் சுவைத்து கொண்டிருங்கள் என்று கூறுவான். இப்போ இந்த கண்ணால் மட்டும்தான் பார்த்து செயல்படுவேன்னு சொல்கிற ஒரு கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டத்தை இங்கே நிப்பாட்டுவான். நிப்பாட்டிட்டு, நீங்கள் சொன்னீங்களே இந்த தென்னை மரத்தில் தேங்காய் தானாக வந்துச்சுன்ட்டு, அட பயப்புல நான் தாண்டா ப்ரோக்ராமரு, பாரேன் நான் வேணா செக் பண்ணுவோமா, உன் கால் ஆட்டு ஆடாது பாரு, நான் செஞ்சது என் பேச்சு தான் கேட்கும், உன் பேச்சு கேட்காது. கண்ணு இப்படி இப்படி முகத்தை திருப்பு திரும்பாது, பாத்தியா அது என்னது, என் பேச்சு தான் கேட்கும், உன் பேச்சு கேட்காது. பூமியிலே நான் உனக்கு ஒரு சாம்பிள் கொடுத்தேன், என்னது? கிட்னி உன் பேச்சு கேட்கல, ஹார்ட் உன் பேச்சு கேட்கல, லங்ஸ் உன் பேச்சு கேட்கல, பிரெயின் உன் பேச்சு கேட்கல, சிக்னல்ஸ் எல்லாம் உன் பேச்சு கேட்கல, நரம்புல பல லட்சம் கிலோமீட்டர் டிரான்ஸ்போர்ட் நடந்துட்டு இருந்தது அதெல்லாம் உன் பேச்சு கேட்கல, தலைமுடி வளர்றது உனக்கு பிடிக்காம தான் இருந்துச்சு, நீ ஒரு ஷேப்பில் போய் கட்டிங் பண்ணிட்டு வந்த 5 நாளில் அது அலங்கோலம் ஆயிடுச்சு. நகம் ஷேப்பாக வெட்டுவோம் இப்படி வச்சுட்டு அது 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 இப்போ நெயில் கட்டரில் அந்த இதெல்லாம் இருக்குது ரொம்ப 4 நாள் கழிச்சு மறுபடியும் ட்ராகுலா மாதிரி. இதெல்லாம் என்னது அத்தாச்சி, இதெல்லாம் உன் கண்ட்ரோலில் இல்லை பார்த்தியா. உனக்கு பிடிச்ச நகம் எந்த ஷேப்பில் இருக்கணுங்கிறது உன்னால் முடிவு பண்ணல, உன் மண்டை எப்படி இருக்கணும்னு உன்னால் முடிவு பண்ணல, புரியுதா? உன் தோல் என்ன கலரில் இருக்கணுங்கிறது உன்னால் முடிவு பண்ண முடியல. நீ விரும்பின எதுவுமே நடக்கலை. பார்த்த முழு ஆடு திங்கணும்னு தோணுச்சு, 4 வாய் எடுத்து போட்டால் ரொம்பிருச்சு. எதுவுமே உன் கண்ட்ரோலில் இல்லை. ஆனால் நீ உன் கண்ட்ரோலில் இருக்குதுன்னு நினச்சிட்டு இருந்த பார்த்தியா, உன்னை விட பெரிய முட்டாள் யார்ரா? அதான் சொல்கிறேன், மறுமையில் நிப்பாட்டிட்டு ஆ சரிப்பா இன்னைக்காவது ஒத்துக்குறியா, இதுதான் அந்த மறுமை நாளுன்ட்டு. சத்தியம் இல்லை, இந்த இப்படி கண்ணு முன்னாடி இருப்பிட்டு கிள்ளி பார்த்துக்கோ இது ரியலா இல்லையான்ட்டு அல்லாஹ் சொல்கிறேன். என்ன நக்கல் பாரு, இது உண்மை அல்லவா அப்படின்னு அவன் சொல்லுவான். எங்கள் இறைவனை யார் பேசுகிறா?
ஹாலு பலா ரப்பனா, எங்கள் இறைவா. வா இறைவனா, உனக்கு தான் இறைவனே இல்லைன்னு இருந்தால் எங்கே போய் திடீர்னு வந்து ஏன் இறைவனுங்கிற? அதுவும் இந்த இடத்துல வார்த்தை என்ன இருக்குது? ரப்பு, இலாஹ கிடையாது. ரப்புன்னா என்ன? படைப்பவன், பராமரிப்பவன், நம்மளை வந்து கண்காணிப்பவன், நம்மளுடைய ஒவ்வொரு மூவையும் தன்னுடைய அந்த அப்சர்வேஷனில் வச்சிருக்கிறவன், இதுதான் ரப்பு. அப்போ சொல்லுவான் ரப்பு, ரப்பா, அவன் வாயிலேருந்து ரப்பு கேட்கறதுக்கே ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்குன்னு ஏமாந்துருவேன்னு நினச்சியா? இதை நம்பி செயல்பட்ட அந்த அடியார்களுக்கு அநியாயம் பண்ணிடுவேன்னு நினச்சியா? இங்கே வந்து ரப்புன்னு சொன்னவொன்னே அப்படியே உருகிடுவேன்னு நினச்சியா? எங்கேயாவது பயானில் கியானில் கேட்ட நான் ரஹ்மானு ரஹீமுன்ட்டு எனக்கு 100 பேர் இருக்குடா. ஜப்பாருன்னு ஒரு பேர் இருக்குது தெரியுமில்ல? ஜப்பார்னா யாரு? சர்வாதிகாரி, அடக்கியாள்பவன், ஜப்ரு. ரஹ்மானும் அல்லா, ஃபாசிஸ்டும் அல்லா, கொடூரமானவனும் அல்லா. அல்லாஹ் வந்து ரஹ்மானு ரஹீம் மட்டும் இல்லை, ஜப்பாரு, கஹாரு, வெறுப்பை காட்டுபவன், கோபப்படுபவன், கடுமையாக தண்டிப்பவன். குரானில் எத்தனை பேர் இருக்கு, அதையெல்லாம் யாருமே சொல்லலையா உனக்கு? வெறும் ரஹ்மான் ரஹீமுன்னு மட்டும், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், இதை மட்டும் இந்த ரெண்டு வார்த்தையை மட்டும்தான் பார்த்தியா? 98 பேரை விட்டுட்டியா? கணக்கெடுப்பதில் விரைவானவன், கடுமையாக விசாரிப்பவன், அனைத்தையும் அறிந்தவன், இதெல்லாம் இந்த பெயர்கள்லாம் சொல்லலையா? அதனால தான் பாருங்கள், அந்த அல் ஹஷரில் அல்லாவுடைய அந்த பெயர்கள் வரும் பாருங்கள். அல் மலிக் ஃபஸ்ட்டு பேர் அதான் வரும், மன்னன், அவனே அரசன். அல் மலிக், அல் ஹுத்தூஸ், முத்தகப்பிர், எல்லாம் என்ன ஜப்பாரு, குத்தூஸு, முத்தகப்பீரு, இதெல்லாம் என்ன, எல்லாம் மிரட்டலான பேர்கள். இப்போ அது அல்லாஹ் அது சொல்கிறான். அப்போ கண்ணால் பார்த்து மட்டும் நம்புறீங்களா? அதுக்கு நீ மனுஷனாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போ நீ என்ன பண்ணு, இங்கே ஜட பொருளுக்கு தனியாக வச்சுருக்கோம். இந்த நரகத்தில் என்னப்பா இருக்குது? வெறும் கல்லுங்க. அந்த கல்லோடு சேர்த்து இவனும் கல்லாக போடு. இது மனுஷனே கிடையாது, இதுவும் கல் தான். எரிபொருள்கள் எது நரகத்துடைய? மனிதர்களும் கற்களும். ஏன் அப்படின்னா இதுவும் கல், இதுவும் கல். இது இங்கே கல் ஆயிடுச்சு, மனசு கல்லாயிருச்சு. ஸோ இந்த கல்லும் அந்த கல்லும் ஒரே இடத்துல இருக்கட்டும், இது ரெண்டும் கல் பிணம். இது மிருக லிஸ்ட்டில் கூட சேர்த்துறதில்லை, ஏன்னா மிருகங்களுக்கு வேதனையே கிடையாது. நீ சொல்லுவான்ல, நீ மிருகம்பா, மிருகம்லாம் கிடையாது, கல். அதுலேயும் கல் பற்றி எல்லாம் சொல்லும்போது கூட சொல்கிறான், அதுலேயும் நல்ல கல் கெட்ட கல் இருக்குது. சில கல் தண்ணி வரும், பாறை வந்து தண்ணி வரும். அதில் நீ கெட்ட கல், தண்ணி வராத திடமான கல். இரும்பும் கல் தான் தெரியுமில்ல, அது எடுக்கும்போது கல் மாதிரி தான் இருக்கும். அதோடைய கோர் அயன், ரஃப் அயன் எடுத்தீங்கன்னா அது கல் தான். அதில் அது.